Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 2 எண்களும் தொடர்வரிசைகளும். இந்த இயல் 2 உள்ள பயிற்சி 2.1, இது வந்து பேஜ் நம்பர் 43 இருக்குது. இந்த பயிற்சி 2.1 உள்ள பயிற்சி கணக்கு 6 தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு 2.1 உள்ள 6th கணக்கு. ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். யூக்ளிடின் வகுத்தல் வழிமுறையை பயன்படுத்தி பின்வருவனவற்றின் மீப்போவை காண்க. மீப்போவை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதில் வந்து 4 கணக்கு கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம 1 by 1 இப்போ நம்ம கண்டுபிடிப்போம். ஃபஸ்ட்டு கணக்கு எடுத்து எழுதிக்கோங்க. 340 மற்றும் 412. தீர்வுன்னு போட்டு 340 மற்றும் 412. இதில் பெரிய நம்பர் எதுவோ அதை தான் நம்ம வந்து ஏவாக எடுக்கணும். சரியா? ஏன்னா பெரிய நம்பர் தான் வகுபடும் எண், சிறிய நம்பர் தான் வகுத்தி. வகுப்படும் எண் வந்து இதில் வந்து ஏ ஈக்குவல் டு 412, வகுத்தி வந்து பி ஈக்குவல் டு 340, சிறிய எண். சரியா? யூக்ளிடின் வகுத்தல் துணை தேற்றம் என்னென்னா A equal to BQ plus R. A equal to BQ plus R. இப்போ இதை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து யூக்ளிடினோட வகுத்தல் வழிமுறையை பயன்படுத்தி தான் நமக்கு வந்து மீப்போவை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு தான் ஃபஸ்ட் நம்ம ஃபார்முலா எழுதியிருக்கோம். A equal to BQ plus R. சில ஏ வந்து என்ன 412, பி வந்து என்ன is equal to B வந்து 340, ஈவு தெரியாது, கியூ தெரியாது, ப்ளஸ் ஆர் வந்து மீதி. சரியா? இப்போ இந்த 412 340ஆல் வகுக்கணும். 412 340ஆல் வகுத்தினா ஒரு டைம் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் இதை கழிச்சிங்கன்னா 72 கிடைக்கும். இப்போ ஈவு வந்து 1, மீதி வந்து 72. இப்போ 412 is equal to 340 இன்று ஈவு வந்து 1 ப்ளஸ் மீதி வந்து 72. இதில் பாருங்கள், ஆர் is equal to எப்போ 0 வருதோ அது வரைக்கும் நம்ம தொடர்ந்து கண்டுபிடிக்க வேண்டியது இருக்கும். எந்த இடத்துல ஆர் is equal to 0 வருதோ, மீதி வந்து 0 வருதோ, அப்போ அந்த லைனில் உள்ள வகுத்தி இருக்குல்ல, அந்த வகுத்தி தான் என்னென்னா மீப்போவாக எடுத்து எழுதுவோம். சரியா? அதுதான் மீப்பெரு பொது வகுத்தி, அந்த எண்களோட மீப்பெரு பொது வகுத்தி. சரியா? இப்படி தான் செய்யணும். அது வரைக்கும் நம்ம வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு வருவோம். இப்போ மீதி வந்து 72 கொடுத்துருக்காங்க. இப்போ R not is equal to 0 வந்திருக்கு. மீதி வந்து not is equal to 0, 0 வரல. ஸோ இப்போ அடுத்து நம்ம கண்டினியூ பண்ணணும். இதில் உள்ள வகுத்தியை வகுபடும் என்ன எழுதணும். Is equal to 340 is equal to மீதியை வந்து வகுத்தியாக எழுதணும். சரியா? இப்படி தான் நம்ம லைனாக எல்லா லைன்லேயும் ப்ரொசீட் பண்ணிட்டு வருவோம்.
இப்போ வந்து 340 72ஆல் வகுக்கணும். 340 72ஆல் வகுங்க. வகுத்தீங்கன்னா 4 வாட்டி இருக்கும், 288. இதை கழிச்சிங்கன்னா 52 வரும். சரியா? ஸோ இப்போ ஈவு வந்து 4, மீதி வந்து 52. ஸோ இப்போ ஈவு இருக்கக்கூடிய இடத்துல, இந்த கியூ இருக்கக்கூடிய இடத்துல, சரி இந்த இடத்துல கியூ இருக்கக்கூடிய இடத்துல 4 போடணும், ப்ளஸ் மீதி இருக்கக்கூடிய இடத்துல 52 போடணும். ஸோ இப்போவும் நமக்கு வந்து மீதி வந்து 0 கிடைக்கல. இப்போ r not is equal to 0. So அடுத்து என்ன பண்ணுவீங்க? வகுத்திய வகுப்படும் என்ன எடுக்கணும்? Equal to 72 is equal to மீதியை வகுத்திய எடுக்கணும், 52. எழுதிட்டு 72 52ஆல் வகுக்கணும். 72 52ஆல் வகுத்தீங்கன்னா ஒரு டைம் இருக்கும், மிச்சம் வந்து 20 கிடைக்கும். சப்போ ஈவ் வந்து 1, மீதி வந்து 20. இப்போ ஈவ் வந்து 1 இன்ட்டு 1 போட்டுக்கணுங்க. கியூ இருக்கிற இடத்துல பெருக்கல் போட்டு 1 போட்டுக்கோங்க, ப்ளஸ் மீதி வந்து 20. இப்போவும் r not is equal to 0, 0 கிடையாது, r வந்து 0 கிடையாது, 20 இருக்குது. திருப்பி அதே மாதிரி கண்டினியூ பண்ணணும். வகுத்திய வகுப்படும் என்ன எடுத்து எழுதணும்? 52 is equal to மீதியை வகுத்தியாக எழுதணும். 20 வந்து வகுத்தியாக எழுதணும். சரியா? இப்போ 52 20ஆல் வகுக்கணும். 52 20ஆல் வகுத்தீங்கன்னா 2 வாட்டி இருக்கும், 40, மிச்சம் வந்து 12. இப்போ ஈவு வந்து 2, மீதி வந்து 12. ஸோ இப்போ ஈவை வந்து இதுக்குள்ள பெருக்கல் போட்டு எழுதிக்கோங்க. பெருக்கல் 2, கியூ இருக்க இடத்துல எழுதுவோம். சரியா? பெருக்கல் 2 ப்ளஸ் மீதி 6 இருக்க இடத்துல எழுதிக்கோங்க, மீதி வந்து 12. இப்பவும் மீதி வந்து நமக்கு 0 கிடைக்கல. ஸோ அதனால் இதில் r not is equal to 0 போட்டுக்கோங்க. போட்டு திருப்பியும் நம்ம அதை வந்து செய்யணும். வகுத்திய வகுபடும் என்ன எழுதணும்? இந்த 20 வந்து வகுபடும் என்ன எழுதணும்? Is equal to மீதியை வகுத்திய எழுதணும். 12 வகுத்தி எழுதணும். இப்போ 20 is equal to 12 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். 20 12ஆல் இப்போ வகுக்கணும். 20 12ஆல் வகுத்தீங்கன்னா ஒரு 12 12, மிச்சம் வந்து 8 கிடைக்கும். சீவு வந்து 1, மீதி வந்து 8. இப்பவும் நமக்கு வந்து 0 கிடைக்கல, மீதி வந்து 0 கிடைக்கல. இப்போ இன்ட்டு 1 ப்ளஸ் மீதி வந்து 8. இப்போவும் r not is equal to 0. திருப்பி நம்ம செய்யணும். வகுத்திய வகுபடும் என்ன எழுதணும்? 12 is equal to மீதியை வகுத்தியாக எழுதணும். 8 is equal to 8. 12 8ஆல் வகுங்க. 12 8ஆல் வகுத்துனா என்ன வரும்? ஒரு 8 8, மிச்சம் வந்து ப்ளஸ் மீதி வந்து எத்தனை வரும்? 4.
இப்பவும் மீதி வந்து 4 வருது. ஸோ அதனால் r not is equal to 0. திருப்பி நம்ம தொடர்ந்து செய்ய வேண்டியது இருக்குது. வகுத்திய வகுபடும் என்ன எழுதணும்? இந்த 8 வந்து வகுபடும் என்ன எழுதிக்கோங்க. Is equal to மீதி வந்து 4 வந்து வகுத்தியாக எழுதணும். 4. இப்போ வந்து 8 4ஆல் வகுத்தீங்கன்னா, 8 4ஆல் வகுத்தீங்கன்னா 2 4 8, மீதி வந்து 0 வந்துட்டு. சரி, அப்போ இதோட முடிச்சிக்கிற வேண்டிதான். இப்போ 4 × 2 + 0. இப்போ r is equal to 0 அப்படிங்கிற கண்டிஷன் நமக்கு வந்து கிடச்சிட்டு. ஸோ இப்போ r equal to 0 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும்போது உள்ள அந்த கண்டிஷனில் உள்ள அந்த லைனில் உள்ள வகுத்தி என்ன? 4. ஸோ இப்போ 4 தான் இந்த எண்களோட மீ போவ மீப்பெரு பொது வகுத்தி. சரியா? ஸோ இப்போ தேர்ஃபோர் 340 மற்றும் 412 மீ போவ is equal to 4 அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். இதுதான் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கூடிய கணக்கில் உள்ள கணக்குக்கு உள்ள ஆன்சர். இப்போ ரெண்டாவது கணக்கு எடுத்து எழுதிக்கிடுவோம். 864 மற்றும் 255. சில பெரிய எண் எது? அதுதான் வகுப்படும் எண்ணாக எடுக்கணும். வகுப்படும் எண் ஏயாக எடுக்கணும். சில வந்து 867. ஸோ இப்போ ஏ ஈக்குவல் டு 867 எடுக்கணும். பி ஈக்குவல் டு பி வந்து வகுத்தி, பி ஈக்குவல் டு 255. இதுக்கு முந்தின கணக்கில் செஞ்சாலும் அதே மாதிரி தான் செய்யணும் இதுக்கும். சரியா? யூக்ளிடின் வகுத்தல் துணை தேற்றம் எழுதிக்கோங்க. A equal to BQ plus R. A வந்து என்ன? 867 is equal to B வந்து என்ன? 255 இன்ட்டு கியூ ப்ளஸ் ஆர். இப்போ வந்து 867 255ஆல் வகுக்கணும். 3 வாட்டி இருக்கும், 765 வரும். இதை கழிச்சிங்கன்னா 102 வரும். ஸோ அப்போ ஈவு 3, மீதி வந்து 102. ஸோ அப்போ 867 is equal to 255 into சீவு வந்து எத்தனை? 3. ஈவு வந்து சீவு வந்து இதில் வந்து 3 வரும். சரியா? 3 ப்ளஸ் மீதி வந்து 102. இப்போது r not is equal to 0. R இருக்கக்கூடிய இடத்துல நமக்கு 0 வந்தால் தான் நம்ம அதுக்கு அந்த லைனில் உள்ள வகுத்தி எடுத்து எழுதுவோம். இப்போ r 102 கிடச்சிருக்கு. அதனால் r not is equal to 0. திருப்பி நம்ம செய்ய வேண்டியது இருக்குது. இதில் உள்ள வகுத்தியை வகுபடும் என்ன எடுத்து எழுதணும். 255 தான் வகுத்தி, 255 வகுபடும் என்ன எடுத்து எழுதிக்கோங்க. இது ஈக்குவல் டு மீதி வந்து 102, மீதியை வந்து வகுத்தியாக எடுத்து எழுதணும். சரியா? இப்போ 255 is equal to 102. 255 102ஆல் வகுக்கணும். 255 102ஆல் வகுத்தீங்கன்னா 2 வாட்டி இருக்குது, 204, மீதி வந்து 51. இப்பவும் 0 வரல, ஈவு வந்து 2, மீதி வந்து 51. இப்போ இன்று 2 ஈவு எழுதிக்கோங்க, ப்ளஸ் மீதி வந்து 51. இப்போ மீதி வந்து 0 வரல, அதனால் r not is equal to 0. திருப்பி நம்ம வந்து தொடர்ந்து செய்யணும். வகுத்திய வகுபடும் என்ன எடுத்து எழுதிக்கோங்க. 102 is equal to மீதியை வந்து வகுத்தியை எடுத்து எழுதிக்கோங்க. 102 is equal to 51. 102 51ஆல் வகுத்துக்கோங்க. 102 51ஆல் வகுத்திங்கன்னா 2 வாட்டி இருக்கும், 102. இதை கழிச்சிங்கன்னா 0 கிடைக்கும். இப்போ r is equal to நமக்கு 0 கிடைச்சிட்டு. சரியா? அப்போ இதோட முடிச்சிக்கலாம்.
ஈவு வந்து 2, அப்போ இன்று 2 ப்ளஸ் 0, மீதி வந்து 0. இப்போ வந்து r is equal to 0 கிடச்சிட்டு, ஸோ அப்போ இந்த கண்டிஷனில் நமக்கு கிடச்சிருக்க வகுத்தி என்ன 51. இதான் வந்து ஆன்சர். நம்ம எடுத்துருக்கக்கூடிய அந்த எண்கள் என்னெல்லாம் 800, therefore 867 மற்றும் 255இன் மீப்போவை 50, மீப்போ is equal to 51. சரியா? சரி, இப்படி ஆன்சர் ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. இதோட ரெண்டாவது கணக்கு கொடுத்துருக்கக்கூடிய ரெண்டாவது கணக்கு வந்து ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ மூன்றாவது கணக்கு வந்து ஆன்சர் கண்டுபிடிப்போம். அதில் கொடுத்துருக்க எண்கள் எதுலாம்னா 10,224 மற்றும் 9,648. இதில் வந்து பெரிய எண் எதுவோ அதை வந்து வகுப்படும் எண்ணா எடுத்துக்கணும், சிறிய எண் எதுவோ அதை வகுத்தி எடுத்துக்கணும். இப்போ A is equal to 10,224, B is equal to 9,648. ஈகுலின் வகுத்தல் துணை தேற்றம் எழுதிக்கோங்க. A is equal to BQ plus R. A இருக்கக்கூடிய இடத்துல 10,224 போட்டுக்கோங்க. Is equal to B இருக்கக்கூடிய இடத்துல 9,648 இன்டு Q plus R. இப்போ 10,224 9,648ஆல் வகுக்கணும். சரியா? வகுத்து ஈவு, கியூங்கிறது ஈவு, ஆறுங்கிறது வந்து மீதி, சீவும் மீதியை வந்து கண்டுபிடிக்கணும். சரியா? இப்போ 10,224 9,648ஆல் வகுத்தீங்கன்னா ஒரு டைம் இருக்கும், மீதி வந்து 576. இப்போ ஈவு வந்து 1, மீதி வந்து 576. சில எழுதுமா? 10,224 is equal to 9,648 into Q வந்து 1 ப்ளஸ் ஆர் வந்து 576. இப்போ r is equal to 0 வரல இந்த இடத்துல. அப்போ திருப்பி நம்ம வந்து தொடர்ந்து என்ன செய்யணும்? r is equal to 0 வர்ற வரைக்கும் இதை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கணும். இப்போ r not is equal to 0. So அப்போ r not is equal to 0ங்கிறதுனால இங்கே உள்ள வகுத்தியை வந்து வகுப்படும் என்ன எடுக்கணும். 9,648 வந்து வகுப்படும் என்ன எடுக்கணும். 9648 is equal to இங்கே உள்ள மீதியை வந்து வகுத்தி எடுக்கணும் 576. இப்போ இதை இதால் வகுக்கணும். வகுத்திங்கன்னா இது வந்து ஃபஸ்ட்டு ஒன் டைம் இருக்கணும், ஒன் டைம் தான் இருக்கும். சரியா? 576. இதை வந்து கழிச்சிங்கன்னா 368. அதுக்கப்புறம் 8 இறக்குனீங்கன்னா 6 வாட்டி இருக்கும். சரியா? 6 வாட்டி இருக்கும். 6 வாட்டி 3456. இதை கழிச்சிங்கன்னா 432 கிடைக்கும். ஸோ அப்போ ஈவு வந்து 16, மீதி வந்து 432. சில எழுதுமா? இன்று ஈவு போட்டுக்கோங்க. ஈவு வந்து இந்த இடத்துல எழுதணும். இன்று ஈவு வந்து 16 ப்ளஸ் மீதி வந்து 432. இப்போ மீதி வந்து 0 வரல, 432 வந்திருக்கு. சரியா? இப்போ r not is equal to 0.
அடுத்து என்ன பண்ணுவோம்? r is equal to 0 வர வரைக்கும் செய்யணும்ல. ஸோ அதனால் வகுத்தியை வந்து வகுபடும் என்ன எழுதுவோம்? 576 is equal to மீதியை வந்து எப்படி எழுதுவோம்? வகுத்தியை எழுதுவோம். 576 is equal to 432. இப்போ 576 432ஆல் வகுக்கணும். 576 432ஆல் வகுத்தீங்கன்னா ஒரு வாட்டி இருக்கும் 432. மீதி வந்து கழிச்சிங்கன்னா 144 கிடைக்கும். சரியா? அப்போ மீதி வந்து ஈவு வந்து 1, மீதி வந்து 144 இன்று 1 ப்ளஸ் 144. இப்போவும் r not is equal to 0. அப்போ தொடர்ந்து செய்யணும். இதில் உள்ள வகுத்தியை வந்து வகுபடும் என்ன எடுத்து எழுதணும்? 432 ஈக்குவல் டு மீதியை வந்து வகுத்தியை எழுதணும் 144. சரியா? இப்போ வந்து 432 144ஆல் வகுக்கணும். 432 144ஆல் வகுத்தீங்கன்னா 3 வாட்டி 432 3 வாட்டி பெருக்கினீங்கன்னா 144 144 இன்ட்டு 3 போட்டிங்கன்னா 432 கிடைக்கும். இதை கழிச்சிங்கன்னா 0 கிடைக்கும். சரியா? அப்போ ஈவு வந்து 3, மீதி வந்து 0. இப்போ நமக்கு 0 கிடைச்சிட்டு. அப்போ r is equal to 0. ஈவு வந்து 3 எழுதிக்கோங்க, இன்ட்டு 3 ப்ளஸ் மீதி வந்து 0 கிடைச்சிட்டு. ஸோ இப்போ மீதி 0 கிடச்சிருக்கு. இப்போ r is equal to 0ங்கிற condition நமக்கு சாட்டிஸ்ஃபை ஆகிட்டு. இப்போ அதுக்கு நேராக உள்ள அந்த லைனில் உள்ள வகுத்தி என்ன இருக்குது? 144. அப்போ 144 தான் அந்த எண்களோட மீப்போவ, மீப்பெரு பொது வகுத்தி. அப்போ ஆன்சர் எடுத்து எழுதிக்கோங்க. தேர்ஃபோர் 10,224 மற்றும் 9,648 மீப்போவ 144. இப்படி ஆன்சர் எடுத்து எழுதிக்கோங்க. இதோட தேர்ட் கணக்குக்கு வந்து கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து வந்து ஃபோர்த்து கணக்கு வந்து கண்டுபிடிப்போம். ஃபோர்த்து கணக்கு வந்து 3 எண்கள் கொடுத்துருக்காங்க. 3 எண்கள் கொடுத்தா எப்படி கண்டுபிடிக்கணும்? ஃபஸ்ட்டு அதில் உள்ள 2 எண்கள் எடுத்துக்கணும். 84 90 எடுத்துருப்போம். சரியா? இந்த 84 90, 84 மற்றும் 90 இந்த ஃபஸ்ட் 2 எண்களை எடுத்து அதுக்குள்ளே மீப்போவை கண்டுபிடிப்போம். அதுக்கப்புறம் அந்த 2 எண்களுக்குள்ள மீப்போவை கிடைக்கும்ல, அந்த மீப்போவுக்கும் தேர்டு கொடுத்துருக்க அந்த எண்க்கும் உள்ள மீப்போவை கண்டுபிடிச்சி ஃபைனலாக ஆன்சர் எழுதுவோம். சரியா? இப்படி தான் கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கக்கூடிய ரெண்டுக்கு எடுத்துக்கிடுவோம். 84 மற்றும் 90. இதில் வந்து பெரிய எண் எது? பெரிய எண் வந்து 90. அதனால் அதை வந்து வகுப்படும் எண் ஏயாக எடுக்கணும். இப்போ ஏ ஈக்குவல் டு 90. வகுத்தி பியாக இருக்கக்கூடியது வந்து சிறிய எண்ணாக இருக்கணும். அதில் பி ஈக்குவல் டு 84. ஏ குறியீட்டின் வகுத்தல் தனி திட்டம் எழுதிக்கோங்க. A equal to B Q plus R. A வந்து 90 ஈக்குவல் டு பி வந்து என்ன? 84. நீங்கள் ஃபாஸ்ட்டாக செஞ்சு ஆன்சர் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
எல்லா மதிப்பும் போட்டு நம்ம ஏற்கனவே பண்ணோம்ல அதே மெத்தடு தான். அதே மெத்தடில் ஈஸியாக நீங்கள் வந்து செஞ்சு குயிக்காக ஆன்சர் சொல்லுங்கள் பார்க்கலாம். பி வந்து 84 Q plus R. இப்போ 90 84ஆல் வகுக்கணும். 90 84ஆல் வகுத்தீங்கன்னா, 90 84ஆல் வகுத்தீங்கன்னா எத்தனை வாட்டி இருக்கும்? ஒன் டைம் இருக்கும். சரிதானே? மிச்சம் வந்து 6. அப்போ ஈ வந்து 1, மீதி வந்து 6. ஸோ உங்களுக்கு தெரியும்னா டேரெக்டாகவே நீ இதில் வகுக்காமலே டேரெக்டாக போட்டுடலாம். சரியா? 90 is equal to 84, ஈ வந்து 1, மீதி வந்து ப்ளஸ் 6. சரியா? இப்போ வந்து ஆர் வந்து 0 வரல, r not is equal to 0 இந்த கண்டிஷனில். ஸோ அப்போ அகைன் நம்ம செய்யணும். இந்த 84 வந்து அதாவது வகுத்தியை வந்து வகுபடும் என்ன எடுத்துடணும். இப்போ 84 is equal to மீதியை வந்து வகுத்தியை எடுத்து எழுதணும். 84 is equal to 6. 84 6ஆல் வகுத்தீங்கன்னா, 84 6ஆல் வகுத்தீங்கன்னா ஒரு 6 6, மிச்சம் 2, இது கழிச்சிங்கன்னா 2 4 கீழே இறக்கணும். 4 24. இது 24லேருந்து 24 கழிச்சா 0 கிடைக்கும். அப்போ இப்போ ஆர் is equal to 0 கிடச்சிட்டு சி வந்து 14. ஸோ அப்போ இன்ட்ரு 14 ப்ளஸ் மீதி வந்து 0. இப்போ இதில் வந்து ஆர் is equal to 0 அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிடச்சிட்டு. ஸோ அப்போ அந்த லைனில் உள்ள வகுத்தி என்ன? ஆர் is equal to 0 அப்படிங்கிற கண்டிஷனில் உள்ள வகுத்தி என்னென்னா 6. ஸோ அதான் வந்து இந்த 84 மற்றும் 90, 90ஓட மீ போவ. அப்போ தெர்ஃபோர் 84 மற்றும் 90இன் மீ போவ is equal to 6. இப்போ நம்ம கண்டுபிடிச்ச அந்த மீ போவ 6க்கும் மூன்றாவது எண் 120க்கும் மீ போவை கண்டுபிடிக்க போகிறோம். இதில் 6 120, இதில் வந்து எது பெரிய எண்? 120 தான் பெரிய எண். ஸோ அதுதான் வகுப்படும் எண் ஏ எடுக்கணும். அப்போ ஏ is equal to 120, வகுத்தி சிறிய எண் எடுக்கணும். சரியா? 6, B is equal to 6. யூக்ளிடின் வகுத்தல் துணை தேற்றம் என்ன? A is equal to BQ plus R. So அதே மாதிரி தான் செய்யணும். இது ரெண்டுக்குமே நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சோம், அதே ப்ரொசீஜர் படி மீப்போவை கண்டுபிடிக்க வேண்டியதான். ஸோ அதான் ஃபைனல் ஆன்சர். சரியா? ஸோ இப்போ ஏ வந்து 120 is equal to B வந்து 6 Q plus R. இப்போ 120 6ஆல் வகுத்தீங்கன்னா என்ன வரும்? ஒரு ஆறு ஆறு, ஈராறு 12, 20 வரும். சரியா? ஸோ வகுத்தீங்கன்னா ஈராறு 12 வரும். ஸோ அதுக்கப்புறம் 0 இருக்குனீங்கன்னா இதில் 0 போடணும். ஸோ இப்போ மீதி வந்து 0 வந்திருக்கு. சரியா? ஈ வந்து 20. ஸோ இப்போ 6 இன்ட்டு ஈ வந்து 20 ப்ளஸ் மீதி வந்து 0. இப்போ இதில் ஆர் is equal to 0 அப்படிங்கிற கண்டிஷன் நமக்கு கிடச்சிட்டு. ஸோ அதனால் அதில் அந்த லைனில் உள்ள வகுத்தி என்ன? 6. ஸோ அப்போ தெர்ஃபோர் 84, 90, 120, 6 அதனோட மீப்போவை வந்து என்னென்னா 6. இதுதான் என்னென்னா இந்த மூன்று எண்களுக்குமே உள்ள மீப்போவை. சரியா? ஸோ இப்போ 84, 90 மற்றும் 120இன் மீப்போவை is equal to 6.
ஏன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு எண் கண்டுபிடிச்சி அந்த மீப்போவை வச்சு அது அந்த மீப்போவோட ஆன்சரை வச்சு மூணாவது எண் கூட மீப்போவை கண்டுபிடிக்கிறோம். அதனால் அந்த மூன்று எண்ணோட மீப்போவை என்னென்னா நம்ம கடைசியாக கண்டுபிடிக்கக்கூடிய அந்த எண் தான் அந்த மூன்று எண்ணோட மீப்போவை. ஓகே, இப்படி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இதோட பயிற்சி கணக்கு 2.1 உள்ள 6th கணக்கு வந்து ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். Thank you.